வணக்கம். இயக்குனரும் சமூக சிறப்பாற்றலருமான அண்ணன் அமீர் அவர்கள் வந்து பகிரில வந்து ஒரு நிலை தகவல் வச்சிருந்தாங்க. அதாவது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாங்க ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி. அதை பார்க்குறப்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு, அதை விட அபத்தமாக இருந்துச்சு. அதை என்ன இருந்துச்சு அப்படின்னா, savukku shankar வீட்டில் நடத்தப்பட்ட அந்த கோர தாக்குதலை நியாயப்படுத்தும் விதமாக இருந்துச்சு. அந்த கொடுமையை நியாயப்படுத்தாங்கிறத தாண்டி அதை கடவுளின் பெயரால நியாயப்படுத்தாரு. இதுதான் அபத்தத்தின் உச்சம். இறைவன் மிகப்பெரியவன், தெய்வம் நின்று கொள்ளும் சொல்லிட்டு இந்த கொடுமைக்கு நியாயம் கற்பிக்க கடவுளை துணை சேர்க்கிறார் அண்ணன் அமீர். எனக்கு புரியல என்ன ஆச்சு உங்களுக்கெல்லாம், ஏன் இப்படிலாம் பேசுறாங்கன்னு புரியல நமக்கு. savukku சங்கரோட கருத்து நிலை, கருத்துகள், அவரோட அரசியல் சார்பு நிலை, அவரோட நம்பகத்தன்மை, அவரோட செயல்பாடு, இது எல்லாத்தையும் விட்டுருங்க. அதெல்லாம் நம்ம பேசவே வரல. ஒரு கொடுமை நடக்குது, ஒரு அநியாயம் நடக்குது, அக்கிரமம் நடக்குதுன்னா அது யாருக்கு நடந்தாலும் தவறு தான். அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு யார் ஆளாக்கப்பட்டாலும் அதுக்கு எதிராக குரல் எழுப்புவதுதான் அறம், அதான் ஜனநாயகம். அந்த அடிப்படையில இதுல பாதிக்கப்பட்டது savukku shankar கூட இல்லை. இன்னும் சரியா சொல்லணும்னா பாதிக்கப்பட்டது savukku சங்கரோட தாயார். நம்ம தொடர்ச்சியா பேசி வர்றோம். இந்த வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் பண்றாங்கல்ல, இந்த முறையே முதல்ல ஒரு தவறான வடிவம். ஏன்னா ஒருத்தர் பொது வாழ்க்கையில் இருப்பார், அவரை எதிர்த்து நம்ம போராட்டம் பண்ணலாம். ஆனா அவங்க குடும்பத்தார் வந்து பொது வாழ்க்கையில் இருக்க மாட்டாங்க. வீட்டுல முற்றுகையிட்டு வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் பண்றப்ப பொது வாழ்க்கை இல்லாத அவங்க குடும்பத்தார் பாதிப்படைவாங்க, அவங்க பிள்ளைகள் பாதிப்படைவாங்க, மனைவி பாதிப்படைவாங்க, பெற்றோர் பாதிப்படைவாங்க. அப்ப அந்த வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ற அந்த போராட்டோடையுமே தவறு. ஒருவேளை வாடகை வீட்டுல ஒருத்தர் இருக்காரு, அவர் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் பண்றாங்கன்னா அதோட கதை முடிஞ்சு வீட்டை காலி பண்ணுன்னு வீட்டு உரிமையாளர் சொல்லிடுவாரு. அப்ப இந்த வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ற இந்த வடிவமே தவறுங்கிறப்ப வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு மிரட்டல் விடுத்து அச்சுறுத்தல் விடுத்து வீடு முழுக்க சாக்கடை கழிவை மழை கழிவை எல்லாத்தையும் கொட்டி விட்டுட்டு வீட்டை சூறையாடிட்டு போற இந்த முறையை எப்படி நம்ம நியாயப்படுத்த முடியும்? savukku சங்கரை வந்து savukku shankar வந்து அவர் பேசிய கருத்துக்கள் வந்து அவ்வளவு மோசமா இருந்துச்சு. அப்ப இது போன்ற செயல்பாடு வந்து தவறு இல்லை அப்படின்னு நியாயம் கற்பிச்சா, இப்ப திமுகவுல வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்காரு, சைதை சாதிக்கு இருக்காரு. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ன மாதிரி பேசுவாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவரோட பேச்சோட பாணியே, பேச்சோட வடிவமே ஆபாசமாக, கொச்சையாக, விரசமாக பேசுவார். குறிப்பாக பெண்களை மையப்படுத்தி பேசுவார். குஷ்புவை பத்தி பேசியிருக்காரு, அதே போல நிறைய பெண்களை பேசியிருக்காரு. அப்ப அவருக்கு அவருக்கு எதிர்மனையாக எதிர்கட்சியை சேர்ந்தவங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வீட்டுக்குள்ள போய் இந்த சாக்கடை கழிவையும் மழை கழிவையும் கொட்டினா அண்ணன் அமீர் போன்றவங்க வந்து சரிதான், ஏன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த மாதிரி பேசுவாரு, அதனால இது போன்ற செயல்பாடுகள் நியாயம்தான் அப்படின்னு விட்டுருவாங்களா? கண்டிக்க மாட்டாங்க. அப்ப சவுக்கு சங்கரை வந்து அமீருக்கு பிடிக்குதோ இல்லையோ, அண்ணன் அமீருக்கு பிடிக்குதோ இல்லையோ அது வேற. ஆனா ஒரு அநியாயம் நடந்தா, ஒரு கொடுமை நடந்தா அது யாருக்கு நடந்தாலும் அதை தட்டி கேட்கணும். அதான் வந்து மாண்பு. அந்த மாண்பை தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கடைபிடிச்சு வர்றாங்க. அதுதான் வந்து மாற்று அரசியல் இயக்கத்தை சேர்ந்தவங்க கூட எனக்கு அண்ணன் சீமானோடு கருத்து முரண் இருக்கு, நான் கருத்துல முரண்படுறேன், அரசியலோடு முரண்படுறேன், ஆனா யாருக்கு அநியாயம் நடந்தாலும் முத ஆளா வந்து அண்ணன் சீமான் தான் குரல் எழுப்புவாங்க அப்படின்னு பேசுறாங்க. இதுல எவ்வளவு வரிசையா பாக்குறப்ப எவ்வளவு அபத்தங்கள் நடக்குது பாருங்க. இந்த செயல்பாட்டை வந்து அண்ணன் அமீர் வந்து நியாயப்படுத்துறாங்க. இது எந்த மாதிரி அறம்னு புரியல. இது ஒரு பக்கம். அப்புறம் கோவன், மாகாயிக்கா அமைப்பை சேர்ந்த கோவன், இந்த பாட்டு பாடினார்ல, டாஸ்மாக் குடித்து பாட்டு பாடி அதிமுக ஆட்சியில் சிறைக்கு போனார்ல, மூடு டாஸ்மாக் மூடுன்னு, அந்த கோவன் அவர் ஒரு பதிவு போடுற முகநூல்ல, அதாவது savukku shankar வீஸ் வீச வீட்டுல வந்து வீசப்பட்டது வந்து மலம் இல்லையா, மலர் மலர் மலம் இல்லை மலர் என்பது போல போட்டு சிறப்புன்னு போடுறாரு. இது என்ன ஆச்சு எனக்கு புரியவே இல்லை. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் எப்படி நியாயப்படுத்துறாங்க? அவங்க வீட்டுல ஒரு தாயா இருக்கிறாங்க, அவங்க சவுக்கு சங்கரோட பேச்சுக்கும் கருத்துக்கும் அவங்க எப்படி பொறுப்பேற்க முடியும் நேரடியா? அவங்கள வந்து வதச்சாலோ அவங்கள அச்சுறுத்தினாலோ இல்லை இந்த சம்பவத்துல வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்து அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தாலோ யாரு இதுக்கெல்லாம் பதில் சொல்றது? அப்ப என்னன்னா, சவுக்கு சங்கருங்கிறத கூட விட்டுருங்க. இன்னைக்கு savukku shankar நடக்குதுன்னு விட்டுட்டோம்னா நாளைக்கு யார் வீட்லயும் நடக்கும். இதே போல காலி பயல்களை வீட்டுக்குள்ள அனுப்பி யார் வீட்டுக்குள்ள என்ன வேணாலும் பண்ணுவான், அத்துமீறி நுழைவான், அந்த கொடுமை நடக்கும். அப்ப நம்ம savukku shankar தானே அப்படின்னு விட்டா எல்லாருக்கும் நடக்கும். இதுதான் இங்க பிரச்சனையே. அப்ப இது யாருக்கு நடந்தாலும் கண்டிக்கணும், குரல் எழுப்பணும். அந்த அடிப்படையில குரல் எழுப்பணும். இதுல சில மாதங்களுக்கு முன்பாக அந்த கள்ளக்குறிச்சி பக்கம், விழுப்புரம் பக்கம் வந்து கடுமையான வெள்ளம். அந்த வெள்ளத்தின் போது மக்கள் பாதிப்படைந்தாங்க. பாதிப்படைகிறப்ப உரிய நிவாரணம் கொடுக்கப்படலை அப்படின்னு மக்கள் அதிருப்தியில அங்க வந்து பார்வையிட வந்த அமைச்சர் பொன்முடி மீது வந்து சேற்ற வாரி வீசிட்டாங்க. அந்த சேற்ற வாரி வீசினதுக்கு சரி மக்கள் வந்து ஒரு ஆதங்கத்துல பண்ணிட்டாங்க, கோபத்துல பண்ணிட்டாங்க, விட்டுறலாம் அப்படின்னு கடந்து போகல. அதுக்கு ஒரு காவல்துறையில தனிப்படை போட்டு யார் யார் சேத்த வாரி பூசினாங்கன்னு பார்த்து அவங்கள எல்லாரையும் நாட்களை பல நாட்கள் கடந்த பிறகு கைது பண்றாங்க. அப்ப மக்களின் கோபம், மக்களோட அதிருப்தி, மக்களோட உணர்வு, இப்ப சேத்த வாரி பூசத்துல என்ன ஆயிட போகுது, சட்டம் மட்டும்தான் அழுக்காயிடுச்சு, பரவாயில்ல விட்டுருவோம்னு நினைக்கல.
அதுக்கு வழக்கு போட்டு சில ஆட்களை வந்து சிறைப்படுத்துது. அப்ப பொன்முடியை பொறுத்த வரைக்கும் மக்களை எப்படி பேசுவாரு? ஓசி ஓசி அப்படின்னு கிண்டல் பண்ணுவாரு. பொது வெளியில வந்து ஒரு பொதுக்கூட்ட மேடையில ஒரு ஆதி தமிழ் பெண்ணை வந்து நீ எச்சிதானமா அப்படின்னு கேட்பாரு. அப்புறம் கழுத்து கேப்பு கூட்டத்துல வந்து பேசுறப்ப ஒரு பெண்ணை நோக்கி நீ அப்படியே ஓட்டு போட்டு கிழிச்சிட்ட அப்படின்னு பேசுவார். இப்படி ஒரு பண்ணையார்த்தனத்தோட அதிகாரத்திமிரோட தான் பொன்முடி பேசுவார். அப்ப அந்த பொன்முடி மேல வந்து சேத்தவாரி பூசினது சரிதான்னு யாரும் வாதி இல்லையே, அதை கண்டிக்க தான் செஞ்சாங்க. அப்ப சேற்றவாரி ஒருத்தர் மேல வீசுறது குற்றம்னா, ஒருத்தர் வீட்டுக்குள்ள அத்துமீறி உடைஞ்சி மலத்தை வீசுவது, வீடு முழுக்க மலத்தையும் சாக்கடை கழிவையும் கொட்டுவது எந்த விதத்துல நியாயம்? இதைத்தான் savukku shankar கேள்வி எழுப்புறது. அண்ணன் சீமானவர்கள் வந்து ஒரு கூட்ட மேடையில வந்து யாரா சங்கி யாரா சங்கின்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு செருப்படுத்து காட்டினாங்க. பொதுக்கூட்ட மேடையில செருப்படுத்து காட்டுவதா, இது வந்து அரசியல் அநாகரிகம் அப்படின்னு பொங்கினாங்க. அப்படி பொதுக்கூட்ட மேடையில செருப்பு எடுத்து அடிக்கல, செருப்படுத்து காட்டினதுக்கே அந்த எதிர்வினைக்கே அநாகரிகம், இது வந்து நாகரிக அரசியல் இல்லை அப்படின்னு பொங்கினாங்க. ஆனா வீட்டுக்குள்ள போய் வீட்டுக்குள்ள போய் சாக்கடை கழுவியும் மழை கழுவியும் ஒருத்தர் வீட்டுல கொட்டுறது வந்து எந்த விதத்துல நியாயம்? இதுல பல வாரம் திருச்சி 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 பேசுறாங்க. பல வாரம் என்னன்னா, savukku shankar வந்து ஸ்ரீமதி மரணத்துல வந்து என்ன நிலைப்பாடு எடுத்தா தெரியுமா? அவர் ஸ்ரீமதிக்கு ஆதரவா பேசல அப்படிங்கிறாங்க. ஸ்ரீமதி மரணத்துல படுகொலைன்னு கூட சொல்லலாம், ஸ்ரீமதி படுகொலைன்னு கூட சொல்லலாம். அந்த மரணத்துல savukku shankar எடுத்த நிலைப்பாடு அபத்தமானது. அந்த நிலைப்பாட்டை அப்போதும் நம்ம ஏற்கல, இப்போதும் நம்ம ஏற்கல. அதுல savukku shankar ஆதரவாக, அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவாக கருத்து சொல்லலை, அதுதான் நிலைப்பாடு. ஆனா அன்னைக்கு ஆண்ட அன்னைக்கு வந்து இதே அரசு தான் ஆண்டு கொண்டு இருந்துச்சு, திமுக அரசு ஆண்டு கொண்டு இருந்துச்சு. அன்னைக்கு இந்த அரசு யார் பக்கம் நின்னுச்சு? பாதிக்கப்பட்ட ஸ்ரீமதியோட தாயார் பக்கம் நின்னுச்சா, இல்ல வந்து அந்த பள்ளிக்கூடத்தோட தாளாளர் பக்கம் நின்னுச்சா? பள்ளிக்கூடத்தின் தாளாளர் பக்கம்தான் இந்த அரசும் நின்னுச்சு. அப்ப ஆதரவான கருத்தை முன்வைத்த savukku சங்கரை நோக்கி பாய்கிற நீங்கள் ஸ்ரீமதி மரணத்துல வந்து அவங்க தாயாருக்கு எதிராக எதிர் திசையில் என்ன savukku சங்கருக்கு எதிராக பேசுகிற நீங்கள் அந்த சமயத்துல முழுக்க முழுக்க அரசதிகாரம் ஸ்ரீமதிக்கு மரணத்துல வந்து உண்மைகளை மூடி மறைச்சு அநீதிக்கு துணை போணுச்சு. அது குறித்து ஏன் பேசுறது இல்ல? savukku shankar கருத்து சொன்னாரு, அபத்தம். ஆனா அரசு செயல்பட்டுச்சு. உண்மைகளை மறைப்பதற்கு எல்லாத்துக்கும் துணை போனது அரசு. இங்க savukku shankar கேள்வி எழுப்புங்க, தவறே இல்லை. ஏன் அரசு கேள்வி எழுப்பல? ஸ்ரீமதி மரணத்துல அநீதி விட வச்சது திமுக அரசு, அதை பேச மாட்டேங்கிறீங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சுட்டை நியாயப்படுத்திட்டாரு அப்படிங்கிறாங்க.
அந்த கருத்தும் savukku shankar தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை நியாயப்படுத்தி பேசுவது போல ஒரு கருத்தை வச்சார். அந்த கருத்தும் ஏற்புடையதல்ல, அபத்தமானதுதான். அதை நாம் ஏற்கல. அதையும் அப்போது எதிர்த்தோம், இப்போது எதிர்க்கிறோம், மாற்று கருத்து இல்லை. ஆனா இதுல வெறும் கருத்தம் சொல்றாரு அவரு. அந்த கருத்து தவறு, அபத்தம் அப்படின்னு எதிர்க்கிறோம். ஆனா திமுக அரசு அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட, அதாவது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தை தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு நடந்து அந்த துப்பாக்கி சூட்டுல வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு எல்லாம் அழுத்தம் கொடுத்த பிறகு, அன்னைக்கு நீதிமன்றம் போன பிறகு இவர் வழியே இல்லாம அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு ஆணையத்தை அமைச்சாங்க அதிமுக ஆட்சி காலத்திலேயே. அந்த ஆணையத்தோட பரிந்துரைகளை வந்து கொடுப்பதற்குள்ளாக அதிமுக ஆட்சி முடிஞ்சிருச்சு. திமுக ஆட்சியில தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின்ட்ட வந்து அருணா ஜெகதீசன் வந்து இந்த ஆணையத்தோட பரிந்துரைகளை கொடுத்தாங்க. அந்த பரிந்துரைகள்ல அது திட்டமிடப்பட்ட பச்சை படுகொலை, அந்த துப்பாக்கி சூட்டோட ஒவ்வொரு நகரும் எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லப்பட்டு கொண்டே வந்தது அப்படிங்கிற தகவல் வந்து இருக்கு. அதே போல வந்து இதில் தொடர்புடைய காவல்துறை அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி பட்டியலிட்டு இவங்க மேல பூரா நடவடிக்கை எடுக்கணும், குற்றவியல் நடவடிக்கை, வெறும் துறை சார்ந்த நடவடிக்கை இல்லை, சஸ்பெண்ட் வேலையை விட்டு நீக்கிறது மட்டும் இல்லை, அவங்க மீது வழக்கு போட்டு சிறைப்படுத்தணும், கொலை வழக்கு போட்டு சிறைப்படுத்தணும்னு அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து பரிந்துரைகளை கொடுத்துச்சு இதே திமுக அரசு கிட்ட. அவங்க மேல் நடவடிக்கை எடுப்பதற்கும் திமுக அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. ஆனா இன்றைக்கு வரை யார் மேலையும் நடவடிக்கை எடுக்கல, எடுக்க முடியாது என்று மறுத்து விட்டது. அதே சமயத்துல அருணா ஜெகதீசன் ஆணையம் குற்றம் சாட்டிய குற்றவியல் நடவடிக்கைக்கு பரிந்துரை செய்த காவல்துறை அதிகாரி சைலேஷ்குமார் யாதவுக்கு பதவி உயர்வு கொடுத்தது இதே திமுக அரசு. அப்ப தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல கருத்து சொன்ன savukku சங்கரை கண்டிக்கிற நீங்கள் கொலை நிகழ்த்திய குற்றவாளிகளை கொலையாளிகளை தண்டிக்காம அதுல ஒருத்தருக்கு பதவி உயர்வு வழங்கிய திமுக அரசு குறித்து ஏன் பேசுறது இல்ல? ஏன் பேசுறது இல்ல? savukku shankar உடனே வந்து இறைவனை இழுத்து அந்த நிலைப்பாட்டை நியாயப்படுத்துகிற, அந்த கொடுங்கோல் செயல்பாட்டை நியாயப்படுத்துகிற அண்ணன் அமீர் அவர்கள் வந்து இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல வந்து திமுகவும் பாஜகவும் ஒரே பக்கத்துல நின்னுச்சு. அந்த தர்காவில் வந்து முன்னூறு ஆண்டா கோழி ஆடு பலியிட்டு அங்க வழிபாடு செய்யறாங்க. ஆனா திடீர்னு ஒரு காவல்துறை அதிகாரி அங்க ஆடு கோழி பலியிடக்கூடாது அப்படின்னு தடை போடுறாரு. அது பிரச்சனையா மாறுது, அது ஒரு சர்ச்சையா உருவெடுக்குது. அதுக்கு துணை போனது திமுக அரசு, திமுக அரசோட காவல்துறை. இதுல திமுகவை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்து இஸ்லாமிய மக்களை வந்து குற்றம் சுமத்துது. இது குறித்தெல்லாம் மனம் திறந்து அண்ணன் அமீர் அவர்கள் ஏன் பேசல? ஒரு வாட்ஸ்அப்ல இதே போல ஸ்டேட்டஸ் வைக்கலாமே, இதே போல வைக்கலாமே. இது எல்லாத்தையும் கடந்து நாம் அப்போதே கட்டும் காவல்துறை துணையோட தான் போய் அவங்க எல்லாம் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. காவல்துறை அனுமதிச்சிருக்குது, வீட்டுக்குள்ள நுழைஞ்சு கலைவரம் பண்ணிட்டு திரும்பவும் சாவகாசமா வெளியே உழவுறாங்க. காவல்துறை வந்து செல்லமா அப்படி கடிஞ்சுக்குது. உங்களை வந்து போராட்டம் பண்ண அனுமதிச்சா ஏன் வீட்டுக்குள்ள போய் ரகலை பண்ணீங்க அப்படின்னு செல்லமா கடிந்து கொண்டு வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்குது.
யாரு? அந்த தகராறு பண்ண அந்த பொறுக்கிகளை. அதுல ஒரே ஒருத்தர் தான் தூய்மை பணியாளங்கிறாங்க. அப்ப எல்லாருமே வந்து சம்பந்தமே இல்லைங்கிறாங்க. பின்புலத்துல வந்து செல்வ பிறந்தவங்கன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதுல உடனடியா கைது பண்ணிருக்கலாம், அன்னைக்கே கைது பண்ணிருக்கலாம். ஆனா கைது பண்ணவே இல்லை திமுக அரசு. இவங்க வழக்கு போட்டு எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணி அதுக்கும் பிறகு அதை சிபிசிடிக்கு நகர்த்திருக்கலாம். ஆனா வழக்கு போடாம கைது பண்ணாம ஒட்டு மொத்தமா சிபிசிடிக்கு நகர்த்துறாங்க. அதாவது இந்த விவகாரத்துல வந்து savukku shankar வந்து தமிழ்நாடு காவல் ஆணையர் அருணையும் செல்வ பிறந்தையும் குற்றம் சுமத்தாரு, அதனால நாங்க சிபிசிடிக்கு மாத்துறோம் அப்படின்னு மாத்துறாங்க. சிபிசிடியுமே தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு, அது ஒரு பக்கம். அப்படி மாத்துறாங்கல்ல. இப்ப கடைசியா நம்ம ஏன் கைது பண்ணல கைது பண்ணலன்னு கேட்டோம். அது வீட்டுல போய் தகராறு பண்ணவங்கள, வீட்டை உடைச்சவங்களை ஏன் கைது பண்ணல அப்படின்னு கேட்டு வந்தோம். இப்ப திடீர்னு பார்த்தா கைது பண்ணிட்டு தான் வந்து நேற்றைக்கு முதல் நாள் செய்தி, கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு நேற்றைக்கு முதல் நாள் செய்தி வந்துச்சு. சரி, கைது பண்ணிட்டாங்க ஒரு வழியா இதையாவது பண்ணாங்களே அப்படின்னு பார்த்தா இன்னொரு செய்தி, கைது செய்யப்பட்டவங்க எல்லாம் நீதிமன்ற பிணையில, நீதிமன்ற ஜாமீன்ல விடுவிக்கப்பட்டாங்க அப்படின்னு. அது எப்படி நீதிமன்ற பிணையில விடுவிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்த்தா வழக்கு போட்டாங்கல்ல, வழக்கு எல்லாமே வலுவில்லாத உப்புச்சப்பு இல்லாத வழக்கு. Bailable section, non bailable section இருக்கு. நான் பெயிலபிள் செக்ஷன்ல போட்டாங்கன்னா நீதிமன்ற பிணையில வர முடியாது. ஆனா எல்லாருக்கும் பெயிலபிள் செக்ஷன்ல போட்டு அந்த வழக்கோட சட்டப்பிரிவுகளை பார்க்குறப்ப நீதிபதியே போங்க அப்படின்னு விடுற அளவுக்கு அவ்வளவு வலுவான பிரிவுகளை வழக்க போட்டு இந்த வீட்டுக்குள்ள புகுந்து தகராறு பண்ண, வீடு முழுக்க சூறையாடிய இவர்கள் யாரும், அது அஞ்சு பேர் மூலமாக தான் வழக்கு மொத்தமாவே. அங்க மொத்தமாக பண்ண இருபது முப்பது பேர் இருக்கும். ஆனா அஞ்சு பேர் மேலதான் வழக்கு. அந்த அஞ்சு பேரும் சிறைக்கே போகலை, கைதுங்கிற பேர்ல அவங்க நீதிபதி முடி நிறுத்தப்பட்டு அங்க பிணை வாங்கி கொண்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்ப கைது பண்ணல, பிராங்க் பண்ணிருக்காங்க, ஜஸ்ட் ஃபார் ஃபன் அப்படின்னு கைது பண்ணாம பிராங்க் பண்ணி அனுப்பிவிட்டாங்க. அப்ப தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கு எந்த லட்சத்திற்குன்னு நமக்கு தெரியும், எந்த லட்சத்திற்குன்னு. ஜூனியர் விகடன் கூட பட்டியல் போட்டிருக்கு எவ்வளவு கொலை நடந்திருக்கு அப்படின்னு. அவ்வளவு மோசமா இருக்கு. இந்த சமயத்துல வீட்டுக்குள்ள புகுந்து ஒரு அடாவடித்தனம் பண்றாங்க. இதுல கூட கைது பண்ணி உள்ள போட முடியலன்னா இந்த அரசு என்ன சொல்றது? தப்பு யாரும் பண்ணாலும் நடவடிக்கை எடுப்பேன், இது அண்ணா மீது ஆணை அப்படின்னு ஆணையிட்டவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின். ஆனா இந்த கொடுங்கோல் செயல்பாட்டுல அவர் வந்து தூங்கி கொண்டிருக்காரு. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு போல்டா ஒரு துணிவோடு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப இந்த அபத்தமான இந்த நிலைப்பாடுகளையும் செயல்பாடுகளையும் அண்ணன் அமீர் போன்றவங்க எப்படி நியாயப்படுத்துறாங்கன்னு புரியல, எப்படி நியாயப்படுத்துறாங்கன்னே புரியல. அதாவது ஒரு இயக்கம் சார்ந்தவர், இப்ப திமுகவை சார்ந்தவர், திமுகவை சேர்ந்த உறுப்பினர், நிர்வாகி அல்லது ஆதரவாளர் வந்து திமுகவோட எல்லா செயல்பாடுகளையும் நியாயம் கற்பிச்சு நியாயப்படுத்துவாங்க, திமுக முட்டு கொடுப்பாங்க, திமுக விட்டு கொடுக்க மாட்டாங்க, முட்டு கொடுப்பாங்க. நம்மளால புரிஞ்சுக்க முடியுது, ஏன்னா திமுக அப்படிதான் இருப்பாங்க. ஆனா அண்ணன் அமீர் போன்றவங்க வந்து அவங்க திமுகவுக்கு ஆதரவாக பேசியிருக்கலாம், ஆனா பொதுவானவராக தான் காட்டிக்கிறார் தன்னை அண்ணன் அமீர். அப்படி இருக்கப்ப எனக்கு சவுக்கு சங்கரோட முரண்பாடு இருக்கு, சவுக்கு சங்கரோட கருத்துல ஒரு கருத்துல கூட நான் உடன்படலை. ஆனா சவுக்கு சங்கர் வீட்டுல நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் வந்து அநாகரிகமானது அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அது சரி. ஆனா அதை சொல்லாம இந்த செயல்பாட்டை நியாயப்படுத்தி அதுக்கு சம்பந்தமே இல்லாம இறைவனெல்லாம் இழுத்து விட்டு இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னு தெரியல. அப்ப இவங்க எல்லாரும் இந்த கருத்து சொல்றதும் எதிர்வினை ஆற்றுறதும் அறச்சீற்றம் கொள்றதும் எல்லா பிரச்சனைகளுக்கும் வாய் திறக்கிறாங்களான்னா திறக்கிறது இல்லை. ரொம்ப செலக்டிவா தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் கருத்து சொல்றாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரச்சனைகளுக்கு, எல்லா பிரச்சனைக்குமா வாய் திறக்கிறது இல்லை. அப்ப இதுலயே வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கொள்ள முடியுது. அண்ணன் கோபிநாயனார் சொன்னாங்கல்ல, இவங்க வந்து மக்களுக்காக பேசுவது போல தோணும், ஆனா மக்களுக்காக பேசுறவங்க இல்லை, மாறாக அரசதிகாரத்தை அரசை பாதுகாக்க தான் பேசுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல அந்த மதிவதனி அப்படின்னு இந்த பட்டியலை வச்சா அதுல அண்ணன் அமீரும் வருவார் போல இருக்கு. ஏன்னா திமுக அரசுக்கு தான் நிலைப்பாட்டில் பேசுறதுக்கு தயக்கம் காட்டுறாரு. ஆனா திமுகவுக்கு எதிரானவங்க குறிவைக்கப்பட்டா அந்த குறிவைக்கப்பட்டதை கூட நியாயப்படுத்தாருன்னா நம்ம என்ன சொல்றது?